யாருங்க இவன் பேர் அம்முக்குட்டி, இவன் பேர் டிக்கி. இந்த வெள்ளை மண்டை இந்தா இங்கே போகிறா வருங்க பாப்பா கீழே. அவள் பேர் வந்து பட்டுக்குட்டி. இந்தா இங்கே ஒருத்தி துணி கடிச்சிக்கிட்டு இருக்கிறா பார்த்தீங்களா? இவன் பேர் குண்டு பாப்பா. இவ தான் இருக்கிறதுலே கொஞ்சம் குண்டாக இருப்பாளுங்க, அதனால் குண்டு பாப்பா. இந்தா இவ பேர் அழகி. சரியான சண்டையாக தீர மாட்டேங்குதுங்க இதுங்களுக்கு. ஓவருங்க சேட்டை. எங்கே வர நீ எங்கோடைய? ஏ பட்டுக்குட்டி, ஏ பட்டுக்குட்டி, அவங்க அம்மா கொஞ்சம் போயிட்டா. பட்டுக்குட்டி நீ எங்கே வர? நீ எங்கே வர? நீ பின்னாடியே போ. டிக்கி பயலே, எடேய் டிக்கி, இங்கே வாரசாமி. டேய் டேய் குட்டி பையா, ஏய் டிக்கி, என்ன அதுக்குள்ளே உச்சா வந்துருச்சா? எத்தனை வாட்டி வாருங்க. இந்த இத்தனோண்டு ஈரம் பூரா இந்த குட்டி பாப்பாளுகளோட ஒன்றுக்குங்க. அவங்க அம்மா சங்கிலி அவுத்து விட்றாளாமாங்க அந்த பட்டுக்குட்டி. ரெண்டு பேர் சேர்ந்துட்டாங்க. தெரியுதுங்களா? பாருங்க சண்டை சண்டை. ஐயோ ஐயோ, அம்மா, இது ஓடுற சண்டை நூண்டு இருந்துக்கிட்டுங்க. அது சீரியஸாக போடுறாங்க சண்டை. ஆனால் எனக்கு பார்த்தா சிரிப்பாக வருது. மூஞ்சிலேயே உதைக்கிறேன் பாருங்க டிக்கி பையன். இங்கே பாருங்க, இங்கே அங்கேருந்து ஓடி வந்து சண்டை. அடப்பாவி, குறுக்காட்டு வழக்கு வந்து பால் குடிக்கிறங்க வந்து.
ஏண்டி உன் பிள்ளைங்க எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நீ குண்டாவில் என்ன இருக்குதுன்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறியாடி? தள்ளுடி. இவ்வளோ ஓடுற சண்டை தான் வீடியோ எடுக்கணும். என்ன ஒரு சேட்டை, தள்ளி போமா தள்ள. உங்ககிட்ட பேசணுன்னே அவங்க சண்டையை நிப்பாட்டிட்டாங்க. ஏண்டி அழகி, ஏ ஏ என்ன பிரச்சனை உனக்கு? இவன் என்ன வேலை தெரியுங்களா ஒன்றா, காலையில் பெல்ட்டை அவுத்துட்டு ஓடி போயிட்டாருங்க. ஓடி போய் ஏற்கனவே கூண்டுக்குள்ளே இருக்கிற கோழி இழுத்து போட்டு கடிச்சான்னு தூங்கி எந்திரிச்சோன்னீங்க 2-3 தெருவு தள்ளி இருக்கிறாங்க டீச்சருங்க. அவங்க வீட்டில் கூண்டில் இருந்த கோழி போய் இழுத்து வச்சு கடிச்சு கொன்று போட்டாளுங்க. அவங்க கோழியோடு வந்துட்டாங்க வீட்டுக்கு. வந்து தூங்கி எந்திரிச்சோன்னே கதவை தட்டி எழுப்பி என்னை சத்தம் போட்டு போனாங்க. அப்புறம் பழக்கமானவங்க அடிக்க அப்புறம் அவங்க சண்டையாக கட்ட முடியும், அவங்க இப்படி நாயை அவுத்து விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இவ ரொம்ப சேட்டைங்க. போய் எல்லாத்து வீட்லேயும் இருந்தால் எதுக்கால அந்த அண்ணெல்லாம் வந்து சத்தம் போடுறாங்க. கோழி பிடிச்சி பிடிச்சி கடிச்சு தின்னுக்கிட்டு இருக்கிறாளாமாங்க. வேணாலும் எங்கள் வீட்டு கேமராவில் வந்து பாருங்கள், உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அப்படிங்கிறாங்க. என்னங்க பண்ணுறது, இவளை இதுக்கோசரமே எங்கேயாவது கொண்டு போய் தான் விடணும் மாட்டிருக்குதுங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. விடவும் மனசு வர மாட்டேங்குது. ஆனால் இவ கோழியெல்லாம் போய் பிடிக்கிறாளுங்க. கட்டி வச்சு கேட் நீக்கியிருந்தால் அத்துட்டு ஓடிடுறாளுங்க. கேட்டு என்ன இருந்தாங்க சாத்தியாக வைக்கிறது. இவங்க அப்பாலாம் திடீர்னு வேலைக்கு நேரமாக போகிற மாதிரி இருந்ததுன்னா கேட்டை நீக்கிட்டு போயிடுறாங்க. நான் இருந்தேன்னா கேட்டை சாத்தி வைப்பேன். ஏய் என்ன சண்டை முடிஞ்சுதா? ஏம்மா ஏண்டி குட்டி பாப்பா அங்கே வந்து ஆகி போயிட்டு இருக்கிறாளாட்டிருக்குது. இன்னதுக்கு நீ எங்கெங்க வெளியில் கொண்டு போய் ஏம்மா காலை பிடிச்சிக்கிட்டு புரு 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 புருங்குதுடி, கூசுது. காலை பிடிச்சிட்டு புரு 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 புருன்னு காலை கடிக்கிறியா நீ? உனக்கு ஏதாவது கடிக்கலாம்னே இருக்க மாட்டேங்குது. அடி அடி வாங்க போகிற பாப்பா. ஏய் வா, வேணும்னே எதுத்துக்கு நிற்கிறா வருங்களே வா. போ போடா போங்கடா. நல்ல பிள்ளை தானே நீ அம்முக்குட்டி. ஏ அம்முக்குட்டி, அதனாலயே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலிங்க. கொண்டு போய் தான் விட்டுட்டு வரணுமாட்டிருக்குதுங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? எனக்கு வச்சு பார்த்துக்கோன்னு தான் ஆசையாக இருக்குது. இப்படியெல்லாம் சேட்டை பண்ணால் நான் என்னங்க பண்ண முடியும்? நான் எத்தனை பேர்த்துக்குங்க பதில் சொல்கிறது? பாருங்க, வீட்டில் தான் இருந்து நிற்கிது. தைக்கிற வேலையும் செய்யலை, வீட்டில் ஒரு வேலையாகுது. பாருங்க, எடுத்து வச்சிருக்கிற தைக்கிறது எல்லாம் ஆயில் ஊற்றி க்ளீன் பண்ணி.